பொள்ளாச்சி நகரமன்ற துணைத் தலைவர் கௌதமன் அவர்களே, பொள்ளாச்சி வடக்கு ஒன்றிய செயலாளர் மருதவேல் அவர்களே, அமைப்பு சார் சுப்பிரமணியம் அவர்களே, சி நாகராஜ் அவர்களே, நா வடிவேல் அவர்களே, கோவில் பள்ளம் சுரேஷ் அவர்களே, இறுதியில் நன்றி உரையாற்ற இருக்கின்ற இன்று 3 ஆண்டுகளை நிறைவு செய்ய போகிறோம். இந்த ஆட்சி வந்து இங்கே எனக்கு முன்னால் பேசினார்கள். வெயில் காலத்தில் தாமரை முளைக்காதுன்னு சொன்னார் ஒரு அண்ணன். தமிழ்நாட்டில் எப்பவுமே முளைக்காது நைனா. அது தூத்துக்குடியிலேயே தலைகீழ நின்னாங்க. எங்க அக்கா கனிமொழி கிட்ட போய், அங்க ஒரு அக்கா போய் நின்னுச்சு, தாமரை மலர்ந்தே தீரும். நான் சொன்னேன், அக்கா இது கடற்கரை பூமி, இங்க மலராதுக்கா. மறுபடியும் அது சொல்லிச்சு, தாமரை மலர்ந்தே தீரும். அக்கா குட்டியில தாங்கா தாமரை பூ மலரும், தூத்துக்குடியில கடல் தாங்கா மலராதுன்னு. எங்க அக்கா கனிமொழி காம்பை கிள்ளி நட்டு நிற்க வச்சுட்டு ஜெயிச்சுட்டு வந்துட்டாங்க. வெக்கமில்லடா உங்களுக்கெல்லாம். ஜெயிச்சவனுக்கு பதவி கொடுக்கத்தானே பார்த்துருப்பீங்க. ஆனால் பிஜேபி பார்த்தீங்கன்னா எக்ஸ்பிரி ஆன மாத்திரை, பழைய சாமான், விற்காத பொருள். டெல்லியில் ஒன்று வியாபாரம் பார்த்துருந்தா கிரண் பேடியா, அதை கூட்டு வந்தாங்க கவர்னர் ஆனாங்களா? எம்பி தேர்தலில் எம்எல்ஏ தேர்தலில் நின்று தோத்துச்சா தமிழிசை, அதை கவர்னர் ஆக்குனாங்களா? எல் முருகன் தோற்று போனாரா, அவர் டெல்லி மந்திரி ஆனாரா? இப்படி எக்ஸ்பிரி ஆனதெல்லாம் வச்சுக்கிட்டு பல்லடத்துக்கு வந்து கம்முன்னு போயிட்டான் ஆள். கொஞ்சம் தூரமாக போய் சொல்கிறான், திமுகவை அழிப்பேன். உனக்கு வரலாறு தெரியுமா? திமுகவை அழிப்பேன்னு சொன்னவனுக்கெல்லாம் சமாதி கட்டி அழகு பார்த்த கட்சி திமுக. எங்கள் தலைவருக்கு 90 வயசாயிடுச்சு. அப்போ ஆஸ்பத்திரியில் அட்மிட் ஆனாரு. எல்லாம் சொன்னா வயசாயிடுச்சு, செத்துருவாரு செத்துருவாருன்னு. அப்போ நான் சொன்ன மேடையில், எங்கள் அப்பா ஒருத்தன், என் ஆத்தா ஒருத்தி, நான் சொன்னேன், என் தலைவனுக்கு இப்போது மரணம் இல்லை, காரணம் அவன் இன்னொரு சமாதியை கட்டிவிட்டுத்தான் மறைவார் என்று சொன்னேன். கட்டிவிட்டுத்தான் மறைந்தார். அதனால எங்களை எவெல்லாம் அழிஞ்சிடுவேன்னு சொல்றானோ அவனுக்கெல்லாம் ஆயுசு கம்மின்னு அர்த்தம். மோடி வந்து பேசிட்டார்ல, குறவு. நாங்கள் ஏதோ ஒரு விளம்பரம் கொடுத்தோம். விளம்பரம் கொடுத்தா அதை சீனா கொடி வந்துடுச்சா? சீனா கொடி தானே வந்தது. உடனே சீனா கொடியை விளம்பரப்படுத்துகிறார்கள் தேசபக்தி இல்லாதவர்கள். போட போகிறம்போக்கு அங்கே கொட்டா போட்டு இமாச்சல பிரதேசத்தில் வீடு வாடகை விட்டுனுக்கிறான் சீனாக்காரன். அந்த வீட்டை காலி பண்ணுறான். நீ சீனாக்காரன் வீடை கட்டிட்டான், பாகிஸ்தான்காரன் உள்ளே பூந்து டெய்லி அடிச்சிட்டு இருக்கான். அதை கேட்க துப்பு இல்லை, வெளியுறவு கொள்கை ஒழுக்கு இல்லை, நாட்டை பாதுகாக்க வக்கு இல்லை. காப்பாற்ற வேண்டியதெல்லாம் அம்பானி அதானி. நம்ம மதுரை ஏர்போர்ட்டை எவ்வளோ நாளாக கேட்டுக்கிறோம், சர்வதேச விமான நிலையமாக மாற்றுன்னு. அம்பானி வீட்டு கல்யாணத்துக்கு ஒரு ஏர்போர்ட்டை சர்வதேச விமான நிலையம் ஆக்கிட்டான்.